மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இந்திரேஸ்வராய நம. அன்பர்களே, ஒரு அற்புதமான நாள். இந்தியாவில் மொத்தம் 40 கோடி பேர் இருக்கிறோம். நம்ப முடிகிறதா? அகில உலகம் முழுவதும் 70 கோடி பேர் இருக்கிறோம். யார்? மள்ளர்கள் மட்டுமே. அனைத்து பகுதிகளிலுமே நம்முடைய சமுதாயத்துக்கு சிறந்த இடம், உயர்ந்த இடம் இருக்கு தமிழகத்தை தவிர. உழவனை இழிவுபடுத்திய ஒரு மாநிலம் என்று என்னுடைய தலைவன் பசுபதி பாண்டியனார் அடிக்கொரு முறை சொல்வார். உழவனை இழிவுபடுத்திய மாநிலம் இந்த தமிழக மாநிலம், குறிப்பாக இந்த திராவிட அரசு. அது ஒரு புறம் இருந்தாலும் கூட ஒரு நூலை வெளியிடுவது என்பது ஆகச்சிறந்த பிரசவம் என்று சொல்வார், மக்கட்பேறு. ஒரு அகில உலக அளவில் தன்னுடைய வாழ்வையை தக்க வைத்துக் கொண்ட ஒரு நபர் தான் நம்முடைய சகோதரி ரேணுகா மல்லர். அகில உலக அளவிலே ஒரு குடிமகனாக, நல்லா புரிஞ்சுக்கணும். It is not Indian citizen, it is international citizens லெவலில் அவங்க வந்து வாழ்க்கையை வாழ்ந்தவங்க, யூஎஸ்ஏல செட்டில் ஆனவங்க. நிறைய பேர் ஃபாரின்ல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு உலகம் முழுவதும் நம்ம ஆட்கள் இருக்காங்க. அவன் பாட்டில் அவன் சாப்பிடுவான் சுகமா, அப்படியே ஒரு ஃபாரின் காரில் அப்படியே பந்தாவாக தன்னோட சொந்த ஊருக்கு வந்து கவனிச்சு என்னோட சிறப்பை பாரு, நான் வந்து ஃபாரின்ல இருக்கேன், சி my status அப்படின்ட்டு நமக்குள்ளேயே பீலா விட்டு சொல்லுவான். நான் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டு அங்கே ஒரு லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிட்டு இப்போ ஆக்சுவலாக அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, சுவாமி என்னை தப்பு எடுத்துக்காதீங்க, எனக்கு கோட் சூட் போட்டு தான் பழக்கம், நீங்கள் ஏதோ ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் வர சொல்கிறீங்கன்னு நான் பட்டு சேலை பாருங்க, ஸ்டைல் வே ஆஃப் லைஃப் அவங்களுக்கு முழுக்க முழுக்க வெஸ்டர்ன் லைஃப். ஒரு அமெரிக்க வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குடிமகள் தன்னுடைய தாய் இனம், அதுதான் நீங்க ஹைலைட் சப்ஜெக்ட். நான் ஏன் சாமி அம்மாவை வந்து ஒரு கடவுளா பார்க்குறேன், எங்க இந்திராணி தாயாரை பார்க்குற மாதிரி பார்க்குறேன். அது பொய்யில நான் சொல்றது. இங்க நம்ம இந்த தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு இழிவுகளை தாங்கி கொண்டு நடமாடுறோம், நமக்கெல்லாம் உணர்வு இல்லை.
அந்த உணர்வு எங்கே இருந்து வருகிறது என்றால் அது மரபணு. அது நல்ல தந்தை நல்ல தாய். இவங்களுடைய அம்மா அப்பா வந்து கடவுளுக்கு ஒப்பானவர்கள். இல்லைன்னா அந்த உணர்வு வராது. கடவுளை தான் பிறந்த இனத்தின் உயர்வுக்காக பாடுபடுவது, தன் பிறந்த இனத்தினுடைய வரலாற்றை மேம்படுத்தி பார்ப்பது, பிறந்த இனத்தின் விடுதலைக்காக பாடுபடுவது. உலகத்தில் எங்கேயோ ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அது மாதிரி இதெல்லாம் ஒரு அவதாரம். ரேணுகா மல்லத்தியம்மாள் வந்து ஒரு அவதாரம். அவங்க இந்திர பூஜை பண்ணணும் சாமி நீங்க வரணுங்கிறாங்க. நம்ம வந்து இந்திர பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம மரபு வழி பூஜையா இருக்கணும் சாமின்னாங்க. மரபு வழி பூஜை என்ன? முதல்ல பாண்டிய மன்னனை வச்சு வணங்கு. இது பாண்டிய மண்ணு, என்னுடைய கடவுள் பாண்டியன். செங்கல் மைந்தன், சேற்றுக்கால் செல்வன், ஆற்றுக்காலில் எழுந்தருளியவன், ஊற்றுக்காலாய் உலகுக்கு உலகத்து உயிருக்கு உணவளித்த உத்தமன். யாரா? தேவேந்திரன். தேவேந்திரன் யாரு? பாண்டியன், சேர சோழ பாண்டியன். அப்ப மரபு வழி ஒரு பூஜை இங்க பண்ணணும். ஏன் மரபு வழி பூஜை பண்ண? அவங்க எழுதின புத்தகத்தோட ஹைலைட் சப்ஜெக்டே மரபணு சம்பந்தம் தான். ராமசீனிவாசன் பேசும்போது சொன்னார். என்ன சொன்னார்னா, பிற சமுதாயத்தோடு நாம் எவ்வாறு பின்னி பிணைந்திருக்கிறோம் என்று. எல்லா சமுதாயத்துக்கும் தாய் வழி சமுதாயம் இந்த மல்லர்கள் தான் என்பதை நாம் உணர வேண்டும். இதிலிருந்து தான் எல்லா சமுதாயம் வெளியே போயிருக்கு. அது அம்மா சொல்றாங்க. இப்ப கூட சமீபத்துல நிறைய பேர் முட்டாளா இருக்காங்க நம்ம ஆட்கள். இந்த திராவிட கருத்துக்களை உள்வாங்கிட்டாங்க. திராவிடியா பசங்க சொல்றதை கேட்டு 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 அந்த கருத்தை உள்வாங்கிட்டு போராட்டம் நடத்துறான். புராணம் என்ன சொல்லுது? தேவேந்திரன் எல்லாம் பாப்பானுக்கு பிறந்தவன் சொல்லுது, மரபணு சொல்லுது. அதை அம்மா எழுதுன வரலாறு, நம்ம மரபணு பத்தி பேச. ஆமாங்க, நமக்கு பாப்பான் பிறந்தானா, நம்ம பாப்பானுக்கு பிறந்தவனா? எல்லா இனத்திலையும் குருமார்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இருந்திருக்கான். இந்த இந்தியா முழுவதும் மன்னர்கள் தான், அவன் தான் குருமார்கள். இது நான் சொல்றேன், அம்மாவோட புத்தகத்துல அம்மாவோட மரபணுன்னு சொல்ற சாட்சி. இது வந்து பின்னி பிணைந்ததல்ல. மனித உலகிலே மனிதன் மூத்த மனிதனாக பிறந்தவன் மல்லர்கள். இவங்களுக்குள்ள இருந்துதான் எல்லா சமூகமும் வெளியே போயிருக்குது. வேரை பற்றி சொல்றாங்க இல்லையா? வேற இவன் தானே, வேற இவன் தானே. ஆக ஒரு அகில உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபர் தன் பிறந்த இனத்திற்காக ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். இவர் தொற்றுகிற இவர் ராஜாளின்னு தான் சொல்லுவேன், கழுகு பார்வைன்னு கூட சொல்ல மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையில சொல்ல ராஜாளி பார்வை. ராஜாளி என்பது கழுகிலிருந்து உயர்ந்தது. அதோட அவர் அது பறக்கின்ற உயரம் மிக மிக உயரம். அந்த உயரத்தில் இருந்து இந்த உலகை பார்க்கின்ற பொழுது நான் பிறந்த இனம் எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறாங்க.
அதை கண்டுபிடிச்சு இது விடுதலை அடைவதற்கு என்ன காரணம், இதையெல்லாம் எழுதுகிற ஒரு புத்தகம் இந்த புத்தகம். இது அவருடைய பெற்ற பெற்றோருக்கு அவர் வந்து காணிக்கை செலுத்தியிருக்கிறார். ஆனால் நமக்கு விடுதலை வாங்கி கொடுப்பதற்காக, ஏன்னா நான் வந்து தேவாசீர்வாத ஐயாவோடவும் பழகியிருக்கேன், குருசாமி சித்தரோட பழகியிருக்கிறேன், ஞானசேகரோட பழகியிருக்கிறேன். அதெல்லாம் ஒரு தலைமுறை. தேவாசீர்வாதங்கள் நாங்கள் சேர சோழ பாண்டிய மரபினை சார்ந்தவர்கள் என்று ஒரு வரலாற்று விழிப்புணர்வு கொடுக்குறார். அவரோட வழியிலேயே வர்றாரு குருசாமி சித்தர். அவரும் நாங்கள் வந்து வரலாற்று சொல்லி ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறார். ஆனால் அந்த பட்டியல் வெளியேற்றம் என்பதை அவர்கள் தொட்டு வைத்தார்கள். குருசாமி சித்தர் தொடர்றார், பசுபதி பாண்டியன் தொடர்றார். அதுக்கடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு போனதெல்லாம் நாங்கள்லாம் நிறைய போராட்டம் பண்ணியிருக்கிறோம். பசுபதி பாண்டியனோட சேர்ந்து இதே திருநெல்வேலி தொகுதியில பொது தொகுதியில பசுபதி பாண்டியன் போட்டிட்டார். அதுக்கப்புறம் தான் வேற இடத்துக்கு போட்டிட்டார். எதற்காக என்றால், இந்த சமூக விடுதலை வேண்டி பாடுபடுகிற ஒவ்வொருத்தரும் அரசியல் ரீதியாக பொது தொகுதியை தான் தேர்ந்தெடுத்தார் உண்மையான போராளிகள். ஆக இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு என்று ஒரு புத்தகத்தை தொழுது ஒரு புத்தகத்தை எழுதி யாரால் இந்த சமுதாயம் வீழ்த்தப்பட்டது, எப்படியெல்லாம் வீழ்த்தப்பட்டது, சட்ட ரீதியாக எவ்வாறு வீழ்த்தப்பட்டது, சமூக ரீதியாக எவ்வாறு வீழ்த்தப்பட்டது, அரசியல் ரீதியாக எவ்வாறு வீழ்த்தப்பட்டது, யாரால் வீழ்த்தப்பட்டது, அது வெளிநாட்டு சதிகாரர்கள் யாரார், உள்நாட்டு சதிகாரர்கள் யாரார், வெளிநாட்டவனை நக்கி பிழைத்தவரெல்லாம் இதில் யாரார் என்பதெல்லாம் அவர் புட்டு வைத்திருக்கிறார் இந்த புத்தகத்தில். இது வந்து நான் பைபிளோட ஒப்பிட மாட்டேன், பைபிள் குரானெல்லாம் கிடையாது. எனக்கு இந்த புத்தகம் வேதம். ஹிந்து தேவேந்திர குல வேளாளர்களின் வேத புத்தகம் தான் இந்த பட்டியல் வெளியேற்றமே. இது நீங்க நினைக்கிற மாதிரி இந்த கிறிஸ்துவர்களுக்கு பைபிள் என்ன, நான் அதுக்கு போகவே இல்லை. இது ஒரு கோட் ஆஃப் தேவேந்திரான்னு சொல்றாங்க. இந்த தேவேந்திர குலோட சட்ட தொகுப்பு இதுதான். நீ இதை படி முதல்ல, நீ விட்டு நீ சும்மா வாங்கல இந்த விடுதலை, விடுதலை சும்மா வாங்கல. அமெரிக்காவிலிருந்து பறந்து வந்து ஒருத்தர் இந்தியாவில் உட்கார்ந்து, தமிழ்நாட்டில் உட்கார்ந்து தெரு தெருவா போய் மூலை முடுக்கெல்லாம் போய் குளம் கோயில் குளமெல்லாம் போய் கல்வெட்டு ஆதாரம், செப்புப்பட்டை ஆதாரம், ஓலைச்சுவடி ஆதாரம், ஜீவோஸ், பிரிட்டிஷ்காரன் போட்ட ஜீவோ என்ன, இந்த திராவிட கட்சிக்காரன் போட்ட ஜீவோ என்ன, இந்த ஜீவோவில் எப்படியெல்லாம் ஓட்டை இருக்குது, எவன்லாம் இதுக்கெல்லாம் சதி பண்ணிக்கிறான், இதெல்லாம் யாருங்க சொன்னா? குருசாமி சித்தர் சொல்லவில்லை, தேவாசீர்வாதம் சொல்லவில்லை, ஞானசேகரன் சொல்லவில்லை. இதை சொன்னது ஒரே ஒரு எழுத்தாளர் அது அம்மா தான். யாரு? ரேணுகா பூமி. கட்ஸ் வேணுங்க, இந்த கட்ஸ் வேணும். இந்த கட்ஸ் இருந்தா தான் நீங்க புத்தகம் எழுத முடியும். நீங்க
இந்த கை வலிக்குது.
ரமண அவர் பேசுவார், நான் அருப்புக்கோட்டையிலிருந்து வந்திருக்கேன், நிறைய கூட்டம் வரணும்ல, வராது.
மாடிக்கிட்டே உட்காந்துருவோம் பேசாம. ஒரு இதில் எடுத்தா எதுக்கு லைவ் ஓடுது?
இந்தியா விடுதலை வாங்குவதற்காக சென்னையில முதல் முதல் கூட்டம் போட்டாங்க தெரியுங்களா? அடையாறுல வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும். மொத்தம் எவ்வளவு பேர் தெரியுமா? வந்தா 42 பேர் தான் உட்கார்ந்தாங்க. 42 பேர் மாத்திரம் அமர்ந்து இந்திய விடுதலை பற்றி யோசிக்கிறார் அடையாறுல. Only 42 members are assembled. எப்போ? 40ஸ்க்கு முன்னாடி 19th செஞ்சுரியில உட்கார்ந்து அந்த 42 பேர் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் தான் வெள்ளைக்காரன் கண்டுபிடிக்கிறான், இவனோட அவுட்லெட்டை தெரிஞ்சுக்கிறான்னா இவனுக்குள்ளேயே ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சா காங்கிரஸ் ஆரம்பிக்கிறான். ஆலன் நெட்டல் தெரியுமா? சொல்லுவோம் வரலாறு. ஆமா ஆமா, நம்ம அறிவாளிகள் எப்பொழுதுமே மைக்ரோஸ்கோப் மைனாரிட்டி தான். எனக்கு இந்த கூட்டம் பெரிய கூட்டமுங்க. இவங்கெல்லாம் அறிவாளிகள். ஒரு சமுதாயம் விழிப்புணர்வு அடைய வேண்டும், ஒரு சமுதாயம் வெற்றி பெற வேண்டும், ஒரு சமுதாயம் விடுதலை அடைய வேண்டும் என்றால் அது பெரும்பான்மை மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்துக்களை சிறுபான்மையாக இருந்து அறிவாளிகள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் இல்லையா? அந்த புத்தகம் ஒவ்வொருத்தர் வீட்டிலும் இல்ல, ஒவ்வொருத்தர் கையிலையும் எப்பொழுதும் இருக்க வேண்டிய புத்தகம். ரெஃபரன்ஸ் இருந்துட்டே இருக்கணும். எவனாவது ஒருத்தன் பேசுறாங்க, இந்த ஜீவோ எவன்டா போட்டா, எங்களுக்கு எதிரான ஜீவோ, எங்களுடைய எதிர்ப்பை மீறி போட்ட ஜீவோ, நான் எங்களை எஸ்சில சேர்த்தாதேன்னு சொன்னதுக்கு அப்புறம் போட்ட ஜீவோ, அந்த ரெஃபரன்ஸ் கூட அம்மா கொடுத்துருக்காங்க. கொடுக்கல, யாரும் கொடுக்கல. நான் எல்லாத்தோட புத்தகத்தையும் படிச்சிருக்கேன். ஏன்னா மக்கள் மத்தியில அதாவது பாருங்க, ஒரு செப்பு பட்டயத்தை, காந்தி செப்பு பட்டயத்தை எடுத்து அது மனப்பாடம் பண்றது மண்டை உடைக்கிற வேலை. அதை கம்பீரமா சொல்ல தெரியுது பாருங்க. என்னால முடியல, என்னால முடியல. ஆனா அம்மா சொல்லும் போது அதுல ஒரு உயிர் இருந்தது. ரேணுகா மல்லத்தி அம்மா சொல்லும் போது அதுல ஒரு உயிர் இருந்தது, வீரம் இருந்தது, மண்ணின் மரபுரிமை இருந்தது, என்னுடைய வரலாறு இருந்தது, என்னுடைய பிறப்புரிமை இருந்தது. இதை நான் கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஃப்ளோ யாருக்கும் வராது, அறிவாளிகளுக்கு மட்டும்தான் வரும். அதனாலதான் எனக்கு இந்த வீரம் யாருக்கிட்ட இருக்குது? நம்ம 70 கோடி பேர் உலகம் முழுவதும், இந்தியாவில் 40 கோடி பேர் இருக்கிறோம், தமிழ்நாட்டில் 2 கோடி பேர் இருக்கிறோம். அதுல குறைஞ்சபட்சம் ஒரு 50-50ன்னு போட்டா கூட இந்த 1 கோடி பெண்கள்ல ஒரே ஒரு பெண்ணுக்கு தான் அந்த வீரம் இருந்தது, நாச்சியார் வீரம். பாண்டிய மரபுரிமை மட்டுமல்ல, சேர சோழ பாண்டிய மரபுரிமையில வருவது நாச்சியார் பட்டம். எனக்கு ஒரு ஆசை,
நீ படி, பேட்டி எடுக்கணும். நீ தான் பேட்டி எடுக்கணும்.
இந்த நாச்சியார் பட்டத்தை யாரால ஒழிச்சுட்டு தெரியுறான் குற்ற பரம்பரையெல்லாம்.
உள்ள உள்ள படி. லைவ் ஓடிட்டு இருக்கு.
பிரிட்டிஷ்காரன் எழுதுறான், அவன் ஒரு ஸ்லேஸ் பிரெட்டு சாப்பிட்டா கூட திருடி திண்டா தாண்டா அவனுக்கு வயிறு நிறையும் என்ற அளவிலே வாழ்வியல் வாழ்ந்து கொண்டிருந்தவன் நாச்சியார் பட்டம் வைத்திருக்கிறார் என்ற என்னுடைய இனத்தின் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற Joan of Arc. Joan of Arc history தெரியுமா? Joan of Arc in France history படிச்சவங்களுக்கு தெரியும். எங்கள் ப்ரொஃபஸர் என்ன ராம்குமாருக்கு தெரியும். அவர் எங்கேயும் தெரியல, உட்காந்துருந்தாரு, இங்கே இறங்கி போயிட்டார் நினைக்கிறேன். ரொம்ப நாங்கள் ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது நான் அவரில் ஒரு மேடையில் பேசுவோம், சமுதாயத்தை பற்றி பேசுவோம். ஜான் ஆஃப் ஆர்க் வந்து பிரான்ஸினுடைய விடுதலைக்காக பாடுபட்டவர். பிரான்ஸ் நாடு தோற்று போச்சு, பிரிட்டிஷ் கைப்பற்றிட்டான். ஆனால் அவ யார் அப்படின்னா ஒரு சாதாரண விவசாய கூலியாக இருந்தவ ஆயுதத்தை கையில் எடுக்கிறான். ஆயுதத்தை கையில் எடுத்து பிரெஞ்சு வீரர்களுக்கு வீரம் மூட்டி செறிவூட்டி அவனை போர்க்களத்துக்கு அனுப்பி இங்கிலாந்து நாட்டை வென்று பிரான்ஸை விடுதலை அடைய வைக்கிறது. அது மாதிரி ரேணுகா மன்னத்தி அம்மா வந்து Joan of Arc. Joan of Arc சும்மா புத்தகம் எழுத முடியாது சாமிகளை, உட்கார்ந்து மண்டை உடைக்கணும். அவங்களுக்கு எவ்வளவு உடல் ரீதியான அமெரிக்காவிலிருந்து இங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டு அவங்க எவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க, அவங்க அழைச்சிருக்காங்க, ஓடி இருக்காங்க, எத்தனை கல்வெட்டுக்களை ஆய்வு பண்ணியிருக்காங்க.
ஏய் எந்த வந்துருக்காரு?
இதெல்லாம் சாதாரண எண்ணிலடங்காத கஷ்டங்களை பட்டு அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை சும்மா வந்து பார்த்துட்டு போயிடக்கூடாது.
தம்பி
இப்போ 150 பேர் இருக்கிறோம்னா 150 பேர் கையிலுமே அட்லீஸ்ட் ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு ரெண்டு புத்தகமாவது வாங்குங்க. ரெண்டு புத்தகமாவது வாங்குங்க சாமி. யாரோ ஒருத்தருக்கு விஷயத்தை சொல்லுங்க, ஒருத்தருக்கு கொடுங்க, ப்ரெசன்ட் பண்ணுவார்.
உங்க பில்லு உங்க பில்லு.
நீங்க எது வேணாலும் இந்த மாதிரி புத்தகங்களை ப்ரெசன்ட் பண்ணுங்க. கல்யாணத்துக்கு போனா ப்ரெசன்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு பிறகு போற குழந்தைகளுக்கு அவங்க இந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். லட்சுமி நீங்க பார்த்துட்டீங்கன்னா இவங்க ஒரு குட்டி நாச்சியார். ஆமா, யாருங்க இந்த லட்சுமி அம்மா ஒரு குட்டி நாச்சியார். என்ன காரணம்? 75 மாணவர்களை அமர வைத்து, தங்க வைத்து, உணவு கொடுத்து, இருக்க இடம் கொடுத்து, கல்வி கொடுத்து இன்று பல இளைஞர்கள் அரசு தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் என்னங்க இது? இதுதாங்க விடுதலை நோக்கி பயணம். எங்களுடைய பாருங்க, இப்போ நம்ம கருப்புசாமி இருக்காரு பாருங்க, உட்காந்துருக்காரு, இங்க பாருங்க. இவர் ஒரு ஜான பாருங்க. ஆமா, வள்ளல் கருப்புசாமி. நான் கருப்புசாமி ஐயங்கார் இருப்பார். கருப்புசாமி ஐயங்கார் தான் நான் அவர் பேர் வச்சுக்கிறேன். நான் அவர் அப்படித்தான் கூப்பிடுவேன். என்ன காரணம் தெரியுமா? இந்த சமுதாயத்தின் விடுதலைக்காக யார் பாடுபட்டாலும் டக்கு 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 டக்குன்னு அவங்களுக்கு என்னால முடிஞ்சதை நான் செய்யணும்னு உதவி செஞ்சுட்டே இருப்பார்.
அது நம்ம வந்து
அது மாதிரியான ஆட்கள். நீங்க அப்படியே உட்கார்ந்து பாருங்க. நம்ம லாயர் யாருங்க? சோலை பழனிவேல் ராஜன். டக்குனு பாருங்க, இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி போய் கோர்ட்ல நின்று அதை அவர் செய்வார். மல்ல சாமிநாதன். நீங்க அறிவாளிகள் ரொம்ப குறைவு, அறிவாளிகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதுவும் இந்துக்களாக வெளிவருகிற அறிவாளிகள் ரொம்ப குறைவு. அந்த அடையாளத்தோட பாரு, அண்ணன் வந்து பாருங்க, காவி வேட்டி, நெத்தில சந்தனம் குங்குமம், கழுத்துல உத்ராட்சம், கழுத்துல காதுல கடுக்கன், தான் தேவேந்திர லட்சணம். தான் தேவேந்திர லட்சணம். இந்த தேவேந்திர லட்சணத்தை விட்டு போட்டு மூடி மாதிரி வர்றது. நெத்தியில ஒரு இடம் இருக்காது, கழுத்துல உத்ராட்சம் இருக்காது, நெத்தியில பட்டை கொட்டை எதுவுமே இருக்காது, முழு மூச்சுன்னு வருவான் பாருங்க.
ஹல்லேலூயா அப்படிங்கிற மாதிரி. எதுக்கு வரேன்? ஊடுருவல். இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல நிறைய கொலை நடக்குது. ஏன் நடக்குது? உன்னை திசை திருப்புவான், உன்னை திசை திருப்பிட்டே இருப்பான். பட்டியல் வெளியேற்றம் என்ற இந்த கோரிக்கை வலுப்பெற்று விடக்கூடாது, வீரியமடைந்து விடக்கூடாது, ஒடுக்குன்னா சாதிங்களை ஒருத்த தூண்டு, ஒருத்தன் போடுற பதிவு, பட்டியல் வெளியேற்றத்தை கைவிடு, வாளினை கையிலெடு. ஆறான்னு பார்த்தா இவன் புட்டுக்கோள். புட்டுக்கோள்னா தெரியுங்களா? எங்க கிராமத்துல சொல்லுவாங்க. அப்படி அவன் என்ன புட்டுக்கோளை வச்சுட்டு சாமி கும்பிடுறானுங்க. கிராஸ் இப்படி இருக்கும். நான் பழைய புட்டுக்கோள் பார்த்துருக்கீங்களா? அது இப்படி சொல்றதை போடுவாங்க. இவன் என்ன நினைக்கிறான்னா பட்டியலுக்கு எதிராக ஒரு சூழலை உருவாக்குறான், கலவரங்களை உருவாக்குறான். இவனெல்லாம் யாரான்னு பார்த்தா நான் தெரியாம கேட்கிறேன், உனக்குள்ள நீ அடிச்சுக்கிட்டே இருந்தீன்னு சொன்னா நீ எப்படி நாடாக முடியும்? நீ உனக்குள்ள கள்ளர் மறவர் அகமுடையர் தேவேந்திரன் அடிச்சுக்கிட்டே கடை, உனக்கு பொதுப்படையா யாரு வருவா? தெலுங்கன், கன்னடக்காரன், மலையாளக்காரன் தான் உனக்கு வருவான். அதைத்தானே உருவாக்குறான், அதைத்தான் ஏன் உருவாக்குறான் அவன் திட்டமிட்டு. இப்போ ரேணுகா மட்டத்தியார் வந்து இந்த புத்தகம் வெளியிடுறாங்க. ஒருத்தன் கோயம்புத்தூர்ல அன்னைக்கே வந்து நான் வந்து அது என்ன திருமண சுயவரங்களா, அது சர்ச்சில் கொண்டே வைக்கிறானுங்க, சர்ச்சில் கொண்டே வைக்கிறான். யாருக்கு சுயவரம்? யாருக்கு நடக்குது? இந்து தேவேந்திர குல வேளாளருக்கு சுயவரம் நடக்குது. எங்க வருது? சர்ச்சில். இப்ப இவன் யாரு? கிரிப்டோ. கிரிப்டோ. அவன் சர்டிபிகேட் புக்ல இந்துவா இருப்பான், வாழ்வியல கிறிஸ்துவனா இருப்பான். இவன் எங்க அடிக்கிற ஆப்பு நம்மளை வெளியே போக விடாம தர தர உள்ளிருப்பான். ஏன்னா மடாலயங்கள் விரும்புவது, கிறிஸ்துவ மடாலயங்கள் விரும்புவது ஹரிஜன் என்கிற ஒரே ஒரு முத்திரை தான். இந்த மக்களுடைய முன்னேற்றத்துக்காகத்தான் நம்ம வந்து ஃபாரின்ல இருந்து காசு வாங்கி சர்ச்சை நடத்திட்டு இருக்கிறோம், எங்களை படிக்க வைக்கிறோம் மண்ணாங்கடா. அதுக்கு லட்சுமி போதும் மேல எங்களை படிக்க வைக்கிறதுக்கு இந்த லட்சுமி போதுமே. மீனாட்சி ஐஏஎஸ் அகாடமி வச்சு நடத்துற லட்சுமி போதுமே எங்களை படிக்க வைக்கிறது. நீ என்ன? நான் எதுக்காக சொல்றேன்னா, நீங்க வந்து ஹிந்து தேவேந்திர குல வேளாளர் நீ வெளியில வந்தா தான் பட்டியல் வெளியேற்றான், இல்லைன்னா முடியவே முடியாது. ஜாதி சண்டை போட்டு செத்து தொலைஞ்சிட்டே இருக்க வேண்டியதான் இடம் தான். தென் மாவட்டத்தில் இன்னைக்கு வரைக்கும் நூற்றுக்கணக்கான கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல கொண்டுட்டானுங்க. யார் கொல்றான்? எல்லாமே கிராஸ் பெல்ட்டுங்க, நல்லா புரிஞ்சுங்க, எல்லாமே புட்டுக்கொள்ளுங்க. உள்ளுக்குள்ள பூந்து ஜாதிய சண்டை இழுத்துட்டு போட்டு இந்துவை கொண்டு தள்ளிட்டு போட்டு அவன் போயிடுவான். சாகரவன் இந்து தேவேந்திரன் தான் இருப்பான். நீங்க நல்லா புரிஞ்சு பாருங்க. நான் எனக்கு 47 ஆண்டுகள் இந்த சமுதாய பணியில நான் எல்லா மக்களையும் பார்த்தேன். அதனாலதான் ஆன்மீகத்துக்குள்ள வந்திருக்கேன். ஆன்மீகத்துக்குள்ள நம்ம போயிட்டோம்னு சொன்னா எல்லா சமூகமும் மதிக்குதுங்க. இப்ப என்னுடைய டிசிப்ளின் அம்மா வந்திருக்காங்க பாருங்க, உட்கார்ந்துருக்காங்க. யாருங்க? என்னுடைய ஸ்டூடெண்ட். அவங்க ஒன்றும் தேவேந்திரன் கிடையாது.
என்ன குருஜியா ஏத்துக்கிட்டு எனக்கு கூட வர்றாங்க, என்ன குருஜியா ஏத்துக்கிட்டு நிறைய சமூகம் இருக்கிறாங்க. எல்லா கம்யூனிட்டிலையும் எனக்கு தீட்சை வாங்கினது இல்லை, நல்லா புரிஞ்சுக்க. தேவேந்திர சாமிகிட்ட தீட்சை வாங்கினேன்னு சொல்றவங்க இன்னைக்கு நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்கன்னா ஆன்மீகம் மட்டும்தான் நமக்கு அடைக்கலாம், ஆன்மீகம் மட்டும்தான் அங்கீகாரம். ஏன் சும்மா உங்களுக்கு எல்லா கோயிலையும் பதிவிட்டம் இல்லை, கோயிலே உங்களோட தானே, கோயிலே உங்களோட தானே. சேர சோழ பாண்டிய மரபன் கட்டிய கோயில்ல உனக்கு சிறப்புரிமை. அது எல்லாரும் சொல்ல மாட்டான், நீதி கட்சியில தான் சொல்லுவான், தெலுங்குன்னு சொல்லணும். நீதி கட்சி யாருடைய கட்சி? தெலுங்கர்கள் கட்சி. அவன் தான் திட்டமிட்டு தமிழர்களை உடைச்சான். தமிழர்களை கொண்டு போய் ஷெட்யூல் கேஸ்ட் தீண்டத்தகாத லிஸ்ட்ல போட்டது யாரு? இவன் ஒண்ணு சேர்ந்துட்டா அவன் நிரந்தரமா முதலமைச்சரா இருக்க முடியாது. யாரு? ஆந்திராக்கார. அன்னைக்கு மெட்ராஸ் பிரசிடென்சி, இன்னைக்கு இருக்கிற கேரளா, இன்னைக்கு இருக்கிற ஆந்திரா, இன்னைக்கு இருக்கிற தெலுங்கானா, இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு எல்லாம் சேர்ந்து மெட்ராஸ் பிரசிடென்சி. மெட்ராஸ் பிரசிடென்சி நிரந்தரமா தெலுங்கு முதலமைச்சரா இருக்கணும்னா தமிழனை பூரா சுக்குநூறா உடைக்கணும். இந்த கான்செப்ட் அரசியல்வாதி பேச மாட்டாங்க. என்ன காரணம்? நீதி கட்சி தான் பண்ணுச்சு, தெலுங்கு பண்ணான்னு சொல்ல மாட்டாங்க. சொன்ன ஓட்டு போயிருமே. அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பட்டியல் வெளியேற்றது நம்ம கையில் எடுக்கணும், நம்ம பேசணும். அதனால கட்சிக்காரங்க பேசுறாங்க. உண்டா தானே? அதானே நீங்க 13 எம்பிக்கு பாராளுமன்றத்தில் பேசினாங்கன்னா ரேணுகா மல்லத்தியம்மா தொகுத்தாங்க, அந்த பாயிண்ட பூரா தொகுத்தாங்க. ஐபிஎஸ் காமராஜர் அதை கொண்டு போய் கொடுத்து பேச வச்சாங்க. உண்டா இல்லையா? காரணம் நாம் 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 மட்டும்தான், தேவேந்திர குலவேளாளர் மட்டும்தான், இந்து தேவேந்திர குலவேளாளர் மட்டும்தான் பாடுபட்டு இருக்கிற. அதே புரிஞ்சுக்கங்க.